அவுஸ்திரேலியா மெல்போர்னில் வசிக்கும் யாழ்ப்பாணத் தாயின் மனக்குமுறல், எப்பதான் மகளுக்கு திருமணம்?
மச்சாள், உங்கட சுலோச்சனா மாஸ்டர்ஸ் முடிச்சிட்டாள், நல்ல வேலையில இருக்கிறாள். கல்யாணத்தை ஏன் தள்ளி போடுறீங்க?
ஓம், நானும் பாக்கிறேன், ஆனா எங்கட யாழ்ப்பாண குடும்ப பின்னணியில இருக்கிற, எங்கட தமிழ் காலாசாரத்துல வளர்ந்த ஆஸ்திரேலியா மாப்பிளை பாக்கிறது தான் கஷ்டமா இருக்கு மச்சாள், அதுதான் ஒரு கவலையா இருக்கு.
நீங்க E Q Marriage Service ஐ பார்த்தீங்களா? நிறைய Sri Lankan Tamil மாப்பிள பொம்பிளை அங்க பதிவு செய்து இருக்கினம்.
அப்படியே? அவையை எப்படி கண்டாக்ட் பண்றது?
அவையின்ர வெப்சைட் W W W E Q marriage service com. அவை இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இருந்து சேவை செய்யினும், எல்லா நாட்டிலும் இருக்கிற எங்கட தமிழ் மணமக்கள் விவரங்கள் அங்க இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கோ மச்சாள்.
என்ற பிள்ளைக்கு கெரியா கலியாணம் கட்டி வைக்க வேண்டும். அவளுக்கும் வயசு போகுது. Thanks மச்சாள்.